Electronics item அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட் காப்பி அப்படிங்கிறது உங்களுக்கு சைனாலேருந்து கிடைக்கும். ஃபோன் எடுத்திங்கனாலும் இருக்கும், அதே மாதிரி லேப்டாப் எடுத்திங்கனாலும் இருக்கும், கார் எடுத்திங்கன்னா கூட கிடைக்கிது. ஆனால் இப்படி ஃபஸ்ட் காப்பியாக நமக்கு டூப்ளிகேட் மேட்டர் கிடைக்குதுல்ல, இதே மாதிரி தங்கத்துலையும் டூப்ளிகேட்டுங்கிறது வரப்போகுது. சைனாக்காரங்க ஆர்டிஃபிஷியலான கோல்டை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நியூஸுங்கிறது ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலேயே கோல்டு அப்படி உருவாக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு முன்னாடி கோல்டு அப்படி உருவாக்கி மார்க்கெட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்கள். வேறு லெவல் ஆகிடும். அட டூப்ளிகேட் கோல்டை கண்டுபிடிச்சிட முடியாதப்பா, தேய்ச்சி ஈஸியாக அது வந்து டூப்ளிகேட்டுன்னு சொல்லிடலாமே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நம்ம போலி தங்கத்தை பற்றி பேசலை, ஒரிஜினலாக கோல்டு மாதிரியே இருக்கிற மாதிரியான கோல்டு. நம்ம கோல்டுங்கிறத வெட்டி எடுக்கிறோம்ல, வெட்டி எடுக்க தேவையில்ல, லேப்லேயே இனிமேல் உருவாக்கிடலாம். அந்த கோல்டு தான் இந்த கோல்டு அப்படின்னு சைனாலேருந்து இப்போ வந்திருக்கு நியூஸ். அப்படி ஒரு கோல்டு வந்துருச்சுன்னா கோல்டுடைய வேல்யூ பயங்கரமாக குறைஞ்சிரும், வேறு லெவலுக்கு உலகமே மாறிடும். யோசிச்சு பாருங்கள், வீட்டில் நம்ம வச்சுருக்கிற தங்கம்லாம் இனிமேல் செல்லாது அப்படின்னா என்ன ஆகும்? கோல்டுங்கிறது எல்லா இடத்துக்கும் காமன் ஆகிடும். இந்த வள்ளுவர் சிலையை கோல்டில் வச்சுப்பேன், இந்த மைக்கு கோல்டாக மாற்றிப்பேன், லேப்டாப்பை கோல்டாக மாற்றிப்பேன், இப்படி கோல்டாகவே நான் எல்லாத்தையும் மாற்றிடுவேன். இப்படி இருக்கிற எல்லாமே கோல்டாச்சுன்னா கோல்டுக்கு வேல்யூவே இல்லையே. அதுதான் நடந்துருமோ அப்படின்னு இப்போ பயங்கிறது உருவாயிருக்கு. சைனா அப்படி கோல்டை உருவாக்குறது எப்படி, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மேட்டர் சொல்கிறோம். கோல்டு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான். கடந்த ஒரு சில வருடங்கள்ல தான் கோல்டு வந்து ரொம்ப பீக்குக்கு போயிருக்கு. நீங்கள் வழக்கமாக கோல்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேபிளாக வளர்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பாயிண்டில் அது நின்றும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளரும், திடீர்னு பீக் அடிக்கும். இப்படி தான் வந்து அது வந்து கிராஃப் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா கடந்த 5லேருந்து 6 வருஷத்துக்கான கோல்டுடைய சிஏஜிஆர் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது 13% வரைக்குமான ஒரு சிஏஜிஆர் ரிட்டர்னுங்கிறத கொடுத்துருக்கும். ஆனால் இதை விட நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறையவே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா BSE 500 quality 50 இண்டெக்ஸுடைய கடந்த 5 வருட சிஏஜிஆருங்கிறது 26.2%. 7 வருஷத்துக்கு எடுத்து பார்த்தோம்னா 21.2%. இதே இண்டெக்ஸை அப்படியே ரிப்ளிகா பண்ணுற மாதிரி பஜாஜ் லைஃப் அவங்களுடைய BSE 500 quality 50 index fund NFO அப்படிங்கிற NFO வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த NFO ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கான கடைசி தேதிங்கிறது பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் 6 நாள் தான் இருக்குது. இந்த NFO பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் இதில் வந்து டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணலாம். இந்த NFOவில் நம்ம போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பகுதியை எடுத்து பத்திரப்படுத்திடுறாங்க, இன்னொரு பகுதியை எடுத்து தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய 50 குவாலிட்டி கம்பெனிஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் நம்மளுடைய பணம்ங்கிறது பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதோட NAV அப்படிங்கிறது 10 ரூபா தான். மாதம் 2000 ரூபாலேருந்து எவ்வளோ தொகை வேணால் நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ண முடியும். இந்த மாதிரி கேபிட்டல் கேரண்டியோட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் போட்டிருக்கக்கூடிய பணம்ங்கிறது சேஃபாக இருக்கும். மார்க்கெட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறதும் கிடைக்கும். வருஷத்துக்கு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக டேக்ஸ் ஃப்ரீ. அது மட்டும் இல்லை, நீங்கள் மாதம் எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறீங்களோ அதை விட 120 மடங்கு அதிகமான அளவுக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. NRIs இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் 18,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கூட கிடைக்கும். ஆனால் மறந்துடாதீங்க, இதில் ஒரு 5 வருஷம் லாக் பீரியட் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் மாதம் மாதம் உங்களால் கண்டிப்பாக 5 வருஷத்துக்கு எந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை சூஸ் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அதில் பண்ணிவிடுங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய அந்த NFOல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது February 15 தான். அதாவது இன்னும் 6 நாள் தான் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க் மூலமாக இல்லை கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவசியம், மறந்துடாதீங்க. இப்போ தங்கத்தை இப்படி ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கினா என்ன மாதிரியான பிரச்சனைலாம் வரும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நீங்கள் தங்கம் அப்படிங்கிறத நம்பி தான் இன்றைக்கி உலகத்துடைய எக்கனாமி அப்படிங்கிறதே இருக்குது. ஏன் நம்ம ரிசர்வில் எவ்வளோ அளவுக்கு கோல்டு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம நாட்டுடைய எக்கனாமி இருக்குது, நம்மளுடைய நாட்டுடைய பணத்தின் வேல்யூ அப்படிங்கிறது இருக்குது. எல்லா நாடுகளும் அதை பேஸ் பண்ணி தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி உலகத்துடைய எக்கனாமி தொடங்கி நம்ம வீட்டுடைய எக்கனாமி வரைக்குமே தங்கம் தான் அடிப்படையான ஒன்றா இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து தயாராகிறோம் அப்படின்னா தங்கத்தை சேர்த்து வைப்போம் அப்படின்னு தான் இருக்குது. கல்யாணத்துக்குன்னா தங்கத்தை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாம், இல்லை ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக தேவைப்படும், அதனால் அப்பப்போ ஏதாவது ஒரு தங்கத்தை வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லி கையில் கிடைக்கிறதெல்லாம் சின்ன சின்னதாக போட்டு போட்டு தங்கம் வாங்குறதுங்கிறது நம்ம வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று. அதுக்கு தான் வந்து இப்படி தங்கத்தை நேரடியாக போய் வாங்காதீங்க, அது உங்களுக்கு லாஸு, ஏன்னா நீங்கள் அதுக்கு வந்து வேஸ்டேஜ்லாம் கட்டுறீங்க. அதுக்கு பதிலாக தங்க பாராக வாங்குங்க, அப்படி இல்லை அப்படின்னா கோல்டு ETFல போடுங்க, அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஏன் தங்கம் வந்து இப்படி அடிப்படையாக இருக்குன்னா, தங்கத்தின் மேலே ஒரு மதிப்புங்கிறது கூடியிருக்கு. ரேரஸ்ட் ரேர் மெட்டலில் தங்கமும் ஒன்று. தங்கத்தை வெட்டி எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம். அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த எக்கனாமி அப்படிங்கிறது இருக்குது. சரி, எக்கனாமி மட்டும்தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா இல்லை, ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரி தங்கத்தை சார்ந்து இருக்குது. electronics இண்டஸ்ட்ரியில் கோல்டுடைய யூசேஜுங்கிறது இருக்குது. கோல்டு சில்வர் அப்படிங்கிறது electronics செய்கிறதுல தேவைப்படுது. அதில் தங்கத்துடைய தேவை இருக்குது அப்படிங்கிறதுனால அதுவும் தங்கத்துக்கு ஒரு வேல்யூ ஆடடாக வந்து ஆட் ஆகுது. அதனால் electronics பொருட்களுடைய விலையை தீர்மானிக்கிறதுலையும் தங்கத்தின் பங்கு அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லாம் இருக்கும்போது திடீர்னு லேபில் உட்காந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து தங்கத்தை தயாரிச்சிட முடியும் அப்படின்னு இருந்ததுன்னா என்ன நடக்கும்? உலகத்துக்கு எவ்வளவு தேவையோ, இன்றைக்கி வந்து ஒரு 100 டன் தங்கம் தேவை அப்படின்னா அதை ஒரு 3 நாளில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நிலமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? பெரிய அளவுக்கான கேயாஸுங்கிறது வரும். இப்படி தங்கம் அப்படிங்கிறது ஆர்டிஃபிஷியலாக வந்துருச்சுன்னு நியூஸ் இப்போ ஸ்ப்ரெட் ஆனதுக்கே ஏகப்பட்ட குளறுபடிகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை ஆர்டிஃபிஷியலாக வந்துருச்சு, மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு வரப்போகுது அப்படிங்கிற இம்மீடியட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா சோலி முடிஞ்சது. மொதல் வேலையாக எக்கனாமிங்கிறது பயங்கரமாக கிராஷ் ஆகும். பல நாடுகளுடைய பணம் வந்து மதிப்பை இழந்துடும். தங்கத்தை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளுக்கு பெரிய அடி அப்படிங்கிறது விழும். அதுக்கடுத்து வீடுகளுக்கு பிரச்சனை உருவாகும். தங்கத்தை சேர்த்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த தங்கம்லாம் வேல்யூ இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு பெரிய கேஸ் உருவாகும். எல்லாரும் தங்கத்தை எப்படியாவது விற்கணும்னு சொல்லி ஓட ஆரம்பிப்பாங்க. தங்கம் தன்னுடைய வேல்யூவை இழந்துரும். அதுக்கப்புறமா இந்த தங்கத்தை கொடுத்து எக்ஸ்ட்ரா காசை போட்டு அதை விட ஏதாவது வேல்யூவான பொருளை வாங்குறோமா அப்படின்னு நம்ம ஓட ஆரம்பிப்போம். அப்போது பிளாட்டினம், சில்வர் இதோடைய வேல்யூலாம் எங்கேயோ போயிடும். ஏன்னா எல்லாரும் அதை நோக்கி ஓட ஆரம்பித்தோம்னா என்ன நடக்கும்? அதை தான் அதிகமான வேல்யூவோட பொருளாக மாறிடும். அப்போ அதோடைய வேல்யூ எங்கேயோ போயிடும். அது இன்னும் நமக்கு வந்து பிரச்சனைகளை உருவாக்கும். டிமானிட்டைசேஷன் டைமில் 500 ரூபா 1000 ரூபா செல்லாதுன்னு சொன்னப்போ எவ்வளவு குழப்பங்கள் உருவாச்சு. எத்தனை பேர் பல வருஷமாக வந்து வீட்டில் சேர்த்து வச்சு சேர்த்து வச்ச காசுலாம் வந்து செல்லாதுன்னு ஆன உடனே அதை மாற்றுறதுக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க. மாற்ற போய் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை இந்தியாவில் உருவாகும். இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க கோல்டுக்கு அகெயின்ஸ்டாக இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். இப்படி ஒரு பெரிய கேயாஸ் நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நியூஸை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருக்காங்க, அடக்கி வாசிக்கிறாங்க. உண்மையிலே தங்கத்தை வந்து லேபில் உருவாக்கிட முடியும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறமா ஆக்சுவல் கோல்டை கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரீப்ளேஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ கோல்டுடைய வேல்யூங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும், தர மட்டத்துக்கு போயிடும். மற்ற பொருட்களுடைய வேல்யூ தான் அதிகமாக, நான் சொன்ன மாதிரி பிளாட்டினம் மாதிரியான பொருட்களுடைய வேல்யூ எங்கேயோ போகும். அதுதான் டிமாண்டபிள் மெட்டீரியலாக மாறும். அதை நோக்கி தான் ஜுவல்லரி ஃபேஷன்லாம் நகரும் அப்படின்னு இந்த செய்தி வந்ததுலேருந்து நிறைய பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த செய்தி உண்மையா, எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே தங்கத்தை இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக தயாரிக்க முடியுமா? பல நூற்றாண்டுகளாக பல பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அது இன்னும் ரகசியமான ஒன்றாவே இருக்குது. இன்னி வரைக்கும் யாருமே அதை டீகோட் பண்ண மாதிரியே தெரியல அப்படின்னு இருக்குல்ல. இப்போ ஆர்டிஃபிஷியலாக உண்மையிலே க்ரியேட் பண்ண முடியுமா? இந்த கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லணும்னா முடியும். ஆர்டிஃபிஷியலாக கோல்டை தயாரிக்க முடியும். பழங்காலத்தில் ஆல்கெமிஸ்ட்டு நம்ம சித்தர்கள்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு முறையில் தங்கத்தை உருவாக்கவே முடியாது. அவங்க எல்லாம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மூலமாக கோல்டை உருவாக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மூலமாக கோல்டு அப்படிங்கிறது உருவாக்கவே முடியாது. அது ப்ராக்டிக்கலாக பாசிபிளே இல்லாத ஒன்று. ப்ராக்டிக்கலாக மட்டும் இல்லை, சயின்டிஃபிக்கலாகவே பாசிபிளாக இல்லாத ஒன்று. ஆனால் அதே சமயத்தில் சயின்டிஃபிக்கல் மெத்தடை அப்ளை பண்ணி கோல்டு அப்படிங்கிறத நம்மளால் உருவாக்க முடியும். இது எப்படி உருவாக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம கொஞ்சம் ஃபிசிக்ஸ் கிளாஸை அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணிடலாமா? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே அணுக்களால் ஆனது, ஆட்டம்ஸால் ஆனது. அதாவது நம்ம கையில் வச்சுருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று வரைக்கும் எல்லாமே all matters are made up of atoms.
இந்த ஆட்டம் அப்படிங்கிறது ஒரு கோலி உருண்டை அப்படின்னு யோசனை பண்ணிக்கோங்க. இந்த கோலி உருண்டை தான் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக சேர்ந்து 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 உருவாக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். இந்த கோலி உருண்டை இருக்குல்லையா, அந்த கோலி உருண்டை எதால் உருவாக்கப்பட்டிருக்கு? இந்த கோலி உருண்டை 3 விஷயங்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒன்று புரோட்டான்ஸ், இன்னொன்று நியூட்ரான்ஸ், இன்னொன்று எலக்ட்ரான்ஸ். இந்த புரோட்டான் நியூட்ரான்ஸ் அப்படிங்கிறது நியூக்ளியஸ்குள்ளே இருக்கும். அதாவது இந்த அணுக்குள்ளே நியூக்ளியஸ் அப்படின்னு இன்னொரு சின்ன பகுதிங்கிறது இருக்குது. அந்த பகுதிக்குள்ளே இந்த புரோட்டான்ஸும் நியூட்ரான்ஸும் இருக்குது. இந்த புரோட்டான்ஸ் நியூட்ரான்ஸ் சேர்ந்து உருவாக்குன அந்த நியூக்ளியர் இருக்குல்லையா, அந்த நியூக்ளியை சுற்றி எலக்ட்ரான்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இதில் இந்த புரோட்டான் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் முக்கியம். இந்த புரோட்டான் எத்தனை எண்ணிக்கையில் இருக்கோ அதுதான் அந்த ஆட்டம் என்ன மாதிரியான எலிமெண்ட் அப்படிங்கிறத தீர்மானிக்கும். இந்த நியூட்ரான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நியூட்ரான்ஸ் வந்து இந்த புரோட்டான்லாம் ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்சிருக்கிறதுக்கான ஒரு பசை மாதிரி செயல்படுது. இந்த புரோட்டான் நியூட்ரானை சுற்றி எலக்ட்ரான்ஸுங்கிறது இருக்கும், இன்னும் அதை ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு. இந்த எலக்ட்ரான்ஸ் தான் அந்த எலிமெண்ட்டுடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று. நீங்கள் இந்த அட்டாமிக் சிம்பிள், அட்டாமிக் நம்பர் இதெல்லாம் வந்து படிச்சிருப்பீங்க. இது எல்லாமே இதை தான் குறிக்குது. இப்போ இரும்பு அப்படின்னா இரும்புக்கு ஒரு அட்டாமிக் சிம்பிள், அதுக்கு ஒரு அட்டாமிக் நம்பர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இதில் அந்த ஆட்டம்ஸுக்குள்ளே, அந்த இரும்புடைய ஆட்டமுக்குள்ளே இருக்கக்கூடிய புரோட்டான் எந்த நம்பரில் இருக்கோ அந்த எண்ணிக்கை தான் அந்த ஆட்டமுங்கிறது ஒரு இரும்புக்கான எலிமெண்ட் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. அவ்வளோதான். புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா? தூங்கிட்டான் சார் இவன்.
நீயுமா? நீயுமா?
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா கோல்டுடைய அட்டாமிக் நம்பர் அப்படிங்கிறது 79. அதாவது கோல்டுடைய ஆட்டமுடைய நியூக்ளியஸில் எக்ஸாக்டாக 79 புரோட்டான்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே நீங்கள் மெர்க்குரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய அட்டாமிக் நம்பருங்கிறது 80. அதாவது அதோடைய ஆட்டமுடைய நியூக்ளியஸில் 80 புரோட்டான்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒரு ஆட்டமில் எந்த அளவுக்கான புரோட்டான்களுடைய எண்ணிக்கை இருக்கோ அதுதான் அது எந்த மாதிரியான எலிமெண்ட் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. இது அடிப்படையாக வச்சு தான் நம்மளால் கோல்டு அப்படிங்கிறத உருவாக்க முடியும் சயின்டிஃபிக்கலாக. எப்படி? அதாவது மெர்க்குரி இருக்கு இல்லையா, மெர்க்குரிக்கு எத்தனை புரோட்டான்ஸ் இருக்குது? 80 இருக்குது. அந்த 80 புரோட்டான்லேருந்து ஒரு புரோட்டானை எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போது அது 79 புரோட்டானாக இருக்கக்கூடிய ஆட்டம். அப்போ அது என்னவா மாறிடும்? கோல்டாக மாறிடும். பிளாட்டினமில் அதோடைய ஆட்டமில் இருக்கக்கூடிய நியூக்ளியில் 78 புரோட்டான்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு புரோட்டான் தான் கம்மி. அந்த 78 புரோட்டானோட இன்னொரு ஒரு புரோட்டானை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ அது 79 புரோட்டான்ஸ் இருக்கக்கூடிய ஆட்டமாக மாறிடும். அப்போ என்னவா மாறிடும்? தங்கமாக மாறிடும். ஸோ இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா மெர்க்குரியை நம்மளால் தங்கமாக மாற்ற முடியும், பிளாட்டினத்தை நம்மளால் தங்கமாக மாற்ற முடியும். இதை தான் சைனாவில் இப்போது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இதை சைனா தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. 1941லேயே ஒருத்தங்க செஞ்சு காமிச்சிட்டாங்க. ஷேர், பெயின்பிரிட்ஜ் அப்புறம் ஆண்டர்சன் குழுவினர் வந்து 1941லேயே இப்படி மெர்க்குரியை வந்து தங்கமாக மாற்றுறத சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு மெர்க்குரி வந்து தங்கமாக மாறி இருந்துச்சு. ஸோ அப்பத்தில் இருந்தே இதற்கான பாசிபிலிட்டிங்கிறத ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. சைனா இப்போ அதை சக்ஸஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்படி சயின்டிஃபிக்கலாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது இருந்தாலும் இதுக்கான பாசிபிலிட்டிங்கிறது என்ன? இதை நம்ம தியரட்டிக்கலாக பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் ப்ராக்டிக்கலாக இது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம். ஒரு நியூக்ளியஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புரோட்டானை கூட்டுறதோ குறைக்கிறதோ அதை டிஸ்டர்ப் பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப டீடியஸான ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராசஸ். அதை செய்யறதுக்கே நமக்கு ஒரு பெரிய நியூக்ளியர் ரியாக்டர் தேவை. ஒன்று, ஒரு பெரிய நியூக்ளியர் ரியாக்டர் மூலமாக அந்த நியூக்ளியஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணி அதில் இருக்கக்கூடிய புரோட்டானை நம்ம வந்து மாற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நியூக்ளியஸை நோக்கி வேகமாக நியூட்ரான்ஸை செலுத்தி டிஸ்டர்ப் பண்ணி அதன் மூலமாக வந்து நம்ம வந்து அந்த புரோட்டான்ஸை வந்து மாற்ற முடியும். ஆனால் இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ப்ராசஸ். ஒரு பெரிய நியூக்ளியர் ரியாக்டர் வேணும். அந்த நியூக்ளியர் ரியாக்டர் மூலமாக தான் இன்னொரு மெட்டலுடைய நியூக்ளியஸை நம்மளால் வந்து டிஸ்டர்பே பண்ண முடியும். அதுக்கெல்லாம் பெரும் பொருட்செலவு அப்படிங்கிறது எடுக்கும். இவ்வளோ பெரும் பொருட்செலவுக்கு அப்புறமா எவ்வளோடா தங்கம் நம்மளால் எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு அவுன்ஸ் தங்கத்தை உருவாக்குறதுக்கே குறைஞ்சது 4லேருந்து 5 நாள் எடுக்கும் இந்த ப்ராசஸில். இவ்வளோ நாள் கழித்து இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோண்டு தங்கத்தை எடுக்கிறது தான் இப்போதைக்கு பாசிபிள். சயின்டிஃபிக்கலாக இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற டெக்னாலஜி மூலமாக அவ்வளோதான் நம்மளால் முடியும். ஆனால் அதே சமயத்தில் சுரங்கம் மூலமாக வெட்டி எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிங்கிறது இதை விட அதிகமான அளவுக்கு நமக்கு தங்கத்தை தரக்கூடிய ஒன்று. சரி, இப்படி ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குற தங்கத்தை நம்ம உருவாக்குறோன்னே வச்சுப்போம். அப்படி உருவாக்குனதுக்கப்புறமா அந்த தங்கம் எந்த அளவுக்கு வேல்யூபிளாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இப்படி உருவாக்கக்கூடிய தங்கம்ங்கிறது ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குமாங்கிறது டவுட். கொஞ்ச நேரத்துக்கு தான் அது தங்கமாக இருக்கும். இம்மிடியட்டாக அது ரேடியாக்டிவ் டிகே மூலமாக அது வேறு ஒரு மெட்டலாவோ இல்லை வேறு ஒரு விஷயமாவோ மாறிடும். ரெண்டாவது, அப்படி ஆர்டிஃபிஷியலாக ஸ்டேபிளான தங்கம் நம்ம உருவாக்குனாலும் அதில் ரேடியோ ஆக்டிவ் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நம்ம ரேடியேஷன் ப்ராசஸ் மூலமாக தான் தங்கம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கோம். அப்போ அது வந்து ஒரு ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியலாக தான் இருக்கும். கேன்சரை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டது. அப்போ அதை வச்சு ஜுவல்லரி உருவாக்க முடியாது. ஏன்னா ஜுவல்லரி உருவாக்குனா நமக்கு கேன்சர் மாதிரியான நோய்கள் வரும். அப்போ அங்கேயே அது ரூல்ட் அவுட் ஆகுது. அப்போ ரேடியேஷன் இல்லாத ஒரு கோல்டை உருவாக்குறதுக்கான முயற்சிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் சைனா இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் தங்கம் அப்படிங்கிறத ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கியிருக்காங்க. அதுவும் ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்து படிக்க முடியுது. அதுவும் ஒரு குரூப் ஆஃப் சயின்டிஸ்ட் ஏதோ ஒரு சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு மூலையில் அதை செஞ்சுருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இந்த நியூஸை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
artificial கோல்டுங்கிறது சைனா கண்டுபிடிச்சிட்டாங்க, பெரிய அளவுக்கு பயங்கர கிராஷ் உருவாக போகுது எக்கனாமிக்கு, அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு அதோடைய டாலர் வேல்யூவை குறைக்கிறதுக்கு சைனா இப்படி ரெடி ஆகிட்டாங்கங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்துருச்சு. ஆனால் ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக அதுக்கான பாசிபிலிட்டிங்கிறது ரொம்ப கம்மி. இந்த நியூஸ் இன்னும் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆனதுக்கு காரணம் என்னென்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், சைனாவில் அதிகமாக போலி தங்கம்ங்கிறது ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. நம்ம போலி தங்கம்னா டூப்ளிகேட் கோல்டு இருக்கு இல்லையா, அந்த டூப்ளிகேட் கோல்டு தான். அதை பேங்க்ஸில் வந்து தப்பாக வந்து ப்ளச் பண்ணி அதன் மூலமாக நிறைய காசுகள் வந்து புழங்கியிருக்கு, அது சைனாவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது அப்படின்னு செய்திகள் வந்து சைனா சார்ந்து இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர்ஸ்லேருந்து வந்துச்சு. அந்த நியூஸுங்கிறது ஃபேக்கு கோல்டாக இருக்குது, இது ஒரு ஆர்டிஃபிஷியல் கோல்டாக இருக்குது, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இப்படி ஒரு செய்திங்கிறது பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் ப்ராக்டிக்கலாக மாஸ் ப்ரொடக்ஷனில் நாம் யூஸ் பண்ணுற மாதிரி artificial gold அப்படிங்கிறத உருவாக்க முடியாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி அவ்வளோதான். ஃப்யூச்சரில் அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னா சொல்ல முடியாது. மனிதன் எவால்யூஷன் ஆகிட்டே தான் இருக்கான், அவனோட டெக்னாலஜிங்கிறதும் எவல்யூஷன் ஆகிட்டே தான் இருக்குது. ஒருவேளை ஃப்யூச்சரில் கோல்டு அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக லேபுக்குள்ளேயே உருவாக்குறதுக்கான பாசிபிலிட்டிங்கிறது வரலாம். வேறு ஏதாவது ஒரு சீப் மெட்டல் எடுத்து அதை கோல்டாக மாற்றுறதுக்கு முடியலாம். அப்படி நடந்ததுன்னா அப்போது நான் சொன்ன மாதிரி கோல்டுடைய பாதிப்புங்கிறது இருக்கும். ஆனால் அதையும் இம்மிடியேட்டாக கொண்டு வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வர்றது நடக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற கோல்டுக்கு பிரச்சனை இல்லை, அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு போலியான தங்கம் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து வாங்கிக்கலாம், அவ்வளோதான். கோல்டில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ ஃபேசினேட்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். கோல்டுங்கிறது எப்போவுமே ஒரு ஃபேசினேஷனை தரக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த ஃபேசினேஷனையே நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது, மற்ற விஷயங்களையும் பார்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கோல்டில் மட்டும் இல்லை, பல விஷயங்கள்ல இருக்குது. நல்ல பணம் படைத்தவர்கள், பணம் சம்பாதிக்கிறவங்க, சேர்க்குறவங்களாம் பார்த்திங்கன்னா தங்கத்தில் மட்டுமே அவங்களுடைய பணத்தை போய் பார்க் பண்ண மாட்டாங்க. அதை ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி பல இடங்களில் போட்டு அது மூலமாக பணத்தை ரெட்டிப்பாக்கி தான் அவங்க வளருவாங்க. அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத தொடர்ந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் அந்த வீடியோட பிகினிங்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பஜாஜ் லைஃப் அவங்களோட NFO மூலமாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறுதுளியாக நாம் இப்போ சேர்க்க ஆரம்பிக்கிறதுங்கிறது ஃப்யூச்சரில் நமக்கு பெரிய அளவுக்கான ஒரு பலனை கண்டிப்பாக தரும். இன்றைக்கே சிறுதுளியாக சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்காதவங்க லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கலாம். முழுசாக படித்து தெரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கு கால் பண்ணலாம், உங்களுக்கு அவங்க கிளாரிஃபிகேஷன் அப்படிங்கிறத தருவாங்க. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே பிக் பஸ், சைனாவுடைய அந்த ஆர்டிஃபிஷியல் கோல்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போய் கோல்டை பற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆர்டிஃபிஷியலாக கோல்டை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.